அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் வல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகை ஆளும் அன்னை மயானகாளி தாயோடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த பதிவை பதிவிடுகிறேன். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரசமணி. ரசமணியுடைய மகத்துவம் அனைவரும் அறிந்ததே. சித்தர்களுடைய செயல்பாடில் ரசமணி அபார ஆற்றலும் அதோடைய மகத்துவமும் இந்த சித்த பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ரசமணி தேவைப்படுகிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு செய்து தருகிறேன். உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து ஜாதகத்தில் எந்தெந்த கிரக பலவீனமாக இருக்கின்றது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்து பயன்படுத்தும் போது அதிகமான நன்மைகள் இருக்கும். அப்படிப்பட்ட ரசமணிகள், ரசலிங்கங்கள், விநாயகர், வேல், முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து செயல்பாடுலேயும் நம்ம வந்து ரசமணி செய்து தந்துக்கிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ரசமணி பற்றி சொல்லணும்னா ரொம்ப பாதுகாப்பான ஒரு செயல்பாடு. எல்லா விஷயத்துலேயும் பஞ்சபூதத்தாலையும் பன்னிரெண்டு ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நவக்கிரகங்களுடைய செயல்பாடாக இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு ராசிகள் கூடிய செயல்பாட்டில் இருந்தும் நமக்கு ஒரு ஒரு நிம்மதி கிடைக்கும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாமே ரச வெண்ணெயாக நம்ம வந்து செய்து வச்சுருக்கிறது. இது ரச வெண்ணெய் தான். ரச வெண்ணெய்னா மெட்டல் லெவலில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த ரச வெண்ணெயை வந்து நம்ம இந்த பக்குவத்துக்கு கொண்டு வந்து இந்த ரச வெண்ணெய் இந்த இதை வந்து இப்படி கொண்டு வந்துடும். இப்போ ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்க, அதான் எனக்கு வந்து ரசலிங்கமாக செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம இந்த ரசமணி ரசலிங்கமாக நம்ம செய்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், ரசலிங்கம் அப்படின்னு ரசமணியை இப்படி இப்போ வந்து இன்னொருத்தவங்களுக்கு இந்த மணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மணி நம்ம ருத்ராட்சம் எப்பயும் போல் நம்ம செயல்பாடில் கொடுத்துட்ருக்கோம். ருத்ராட்சம் நம்மகிட்ட வந்து இலவசமாக வாங்கிக்கிறாங்க, ரசமணிக்கு மட்டும் ரூபா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ரசலிங்கமும் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அதுக்காண்டி இந்த ரசலிங்கமும் நம்ம செய்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ரசமணி, ரசலிங்கம், ரச சம்மந்தப்பட்ட பொருட்கள் முறைப்படி சாரணை ஏற்றி முறைப்படி சாரணை ஏற்றி அவங்க நவக்கிரகங்கள் பஞ்சபூதத்தோடைய செயல்பாடில் அவங்க ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல் பண்ணி கொடுக்கும்போது அதிகமான நன்மைகள் தரப்படும், தருவாங்க. அதிகமான நன்மைகள் இந்த ரசமணியால் அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது எல்லோரும் மாதிரி நம்ம வந்து நிறையா செய்து வைத்து நம்ம வியாபாரம் பண்ணாத பண்ணுறது கிடையாது. உங்களுடைய ராசி உங்களுடைய ராசி கட்டங்கள் அனைத்தும் போட்ட பிற்பாடு உங்கள் செயல்பாடுக்கு எது பலவீனமாக இருக்குது, எது பலமாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான விஷயம். இப்போ ஒருத்தவங்க வந்து தொழில் விஷயம் வேணும்னு கேட்பாங்க, ஒருத்தவங்க குடும்ப ஒற்றுமை வேணும் அப்படின்னு கேட்பாங்க, ஒருத்தவங்க இந்த ஏவல் பில்லி சூனியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்லேருந்து தன்னை காத்துக்கிறணும், தன் குடும்பத்தை காத்துக்கிறணுன்றக்காண்டி கேட்பாங்க. ஒரு சிலவருங்க வந்து உடல் ஆரோக்கியத்துக்காண்டி கேட்பாங்க. நீண்ட நாட்களாக நீண்ட வருடமாக எனக்கு வந்து பிணிகள் இருக்குது, அப்போ இந்த பிணிகள் எப்படி சரி பண்ணுறது, எவ்வளோ மருந்து மாத்திரைகள் எடுத்தும் இந்த பிணி நோய் வந்து தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிணி ஒருத்தனுக்கு எப்படி வருதுன்னா, முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய செயல்பாடால் வருதுன்னு சொல்லி சித்த பெருமக்கள் சொல்கிறாங்க, நம்ம சொல்கிறதில்ல. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான செயல்பாடு இருக்குது. அப்போ இந்த மணியோட செயல்பாடு தேவைக்கு தகுந்த மாதிரி, ஒரு பொருளா பொருளாதாரம் வேணும், பண வரவு வேணும், ஒரு சிலவங்களுக்கு முகவசியம் வேணும், தொழில் நடக்கணும் ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த ரசமணி வந்து ஒரு ஒரு இதாக இருக்கும், ஒரு உதவியாக இருக்கும். இந்த இந்த ரசமணியோடைய விளக்கத்தையும் ரசமணி செய்யக்கூடிய செயல்பாடையும் சாரணைகளையும் முறைப்படி செய்து ரசத்தை சுத்தம் பண்ணி வாழை ரசத்தில் லிங்கத்திலிருந்து ரசத்தை பிரித்து ரசத்தை சுத்தம் பண்ணி பதினெட்டு வகையான சட் பதினெட்டு வகையான தோஷம் சட்டைகள்லாம் கலட்டி மீண்டும் அதை வந்து முறைப்படி கட்டி சாரணை செய்து அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க என்னுடைய எண்ணுக்கு கூப்பிடுங்க. தேவைப்படுறவங்களுக்கு இந்த ரசமணி வழங்கப்படும். இந்த ரசமணியை பற்றி, ரசமணியினால் என்னென்ன நன்மைகள் அப்படின்றத அடுத்த பதிவில் சொல்கிறேன். எல்லாம் வல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகை ஆளும் அன்னை மயானக்காளி தாயோடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த பதிவை முடிக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.